நாலாவது டெஸ்டின் இன்றைய இரண்டாவது நாள் ஆட்டம். ஆஸ்திரேலியா அணிக்கு காத்திருக்கும் சவால்கள், விஸ்வரூபம் எடுத்திருக்கும் இந்திய அணி. அதாவது இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையே தற்போது ஆஸ்திரேலியாவில் வைத்து நடந்து வரும் பார்டர் கவாஸ்கர் டிராபி தொடரில் தற்சமயம் நான்காவது டெஸ்ட் போட்டி நடைபெற்று வருகிறது. மேலும் 5 போட்டிகள் கொண்ட இந்த தொடரில் ஏற்கனவே 3 போட்டிகள் முடிவடைந்திருந்தது. அந்த 3 போட்டிகளில் ஒன்றில் இந்திய அணியும் மற்றொன்றில் ஆஸ்திரேலிய அணியும் வெற்றி பெற்றிருந்தது. அதனைத் தொடர்ந்து மூன்றாவது டெஸ்ட் போட்டி டிராவில் முடிவடைந்திருந்தது. அதனைத் தொடர்ந்து இப்போது நான்காவது டெஸ்ட் போட்டி தொடங்கி இப்போது நடைபெற்று வருகிறது. இந்த நான்காவது டெஸ்ட் போட்டி நேற்றைய தினம் தொடங்கியிருந்தது. அப்படியாக நேற்றைய தினம் தொடங்கிய இந்த போட்டியில் டாஸை வென்று முதலில் பேட்டிங்கை தேர்வு செய்திருந்தது ஆஸ்திரேலிய அணி. அதனைத் தொடர்ந்து பேட்டிங் செய்ய களமிறங்கிய ஆஸ்திரேலிய அணி நேற்றைய நாள் ஆட்டத்தில் சிறப்பாகவே விளையாடியிருந்தது. என்னதான் இந்திய அணி பந்து வீச்சாளர்கள் சிறப்பாக பந்து வீசியிருந்தாலும் கூட ஆஸ்திரேலிய அணி பேட்ஸ்மேன்கள் ஓரளவுக்கு சமாளித்து விட்டனர் என்றுதான் கூற வேண்டும். அதேபோல நேற்றைய போட்டியில் விராட் kohli க்கும் சாம் கோண்டாஸ் என்ற ஆஸ்திரேலியா அணியின் இளம் வீரருக்கும் இடையே லேசான மோதல் ஏற்பட்டது. இந்த சம்பவத்தில் விராட் கோலி மீதுதான் தவறு என்று பலரும் குற்றம் சாட்டினர். ஆனால் அப்படியாக விராட் கோலி மீது குற்றம் சாட்டும் பலருக்கும் தெரியாத விஷயம் என்னவென்றால், இந்த போட்டி நேற்றைய தினம் தொடங்கியதிலிருந்தே ஆஸ்திரேலியா பேட்ஸ்மேன்கள் நிறைய குறுக்கு வழிகளை கையாண்டனர். ஆமாங்க, நேற்றைய தினம் ஆஸ்திரேலிய அணி பேட்டிங் செய்ய வந்ததிலிருந்தே ஒவ்வொரு பேட்ஸ்மேனும் பிச்சின் நடுவிலேயே வேண்டுமென்றே நடந்து செல்வதும் ஓடி செல்வதும் என தொடர்ந்து செய்து வந்தனர். இப்படி பிச்சின் நடுவே ஓடுவதால் பிச்சின் தன்மை முழுக்க முழுக்க பேட்டிங்கிற்கு சாதகமாக மாறிவிடும். ஆகவே அந்த ஒரு விஷயத்தை ஆஸ்திரேலியா பேட்ஸ்மேன்கள் அனைவருமே நேற்றைய போட்டியில் செய்து வந்தனர். இதற்கு விராட் கோலி தரப்பிலும் rohit sharma தரப்பிலும் அடிக்கடி வார்னிங்கும் கொடுக்கப்பட்டது. ஆனால் அதையும் மீறி ஆஸ்திரேலியா பேட்ஸ்மேன்கள் தொடர்ச்சியாக பிச்சை சேதப்படுத்தி வந்தனர். அதே சமயம் பந்து வீச்சாளர்கள் ஓடி வந்து பந்து வீசுவதற்கு சில வினாடிகளுக்கு முன்பு ஆஸ்திரேலியா பேட்ஸ்மேன்கள் பேட்டிங் செய்யாமல் திடீரென விலகிவிட்டார்கள். இப்படியும் நேற்றைய போட்டியில் அடிக்கடி ஆஸ்திரேலியா பேட்ஸ்மேன்கள் செய்து வந்தனர். ஆகவே இதுபோன்று நேற்றைய போட்டியில் தொடர்ச்சியாக ஆஸ்திரேலியா பேட்ஸ்மேன்கள் குறுக்கு வழியில் விளையாடி வந்தனர். ஆகவே அப்போதெல்லாம் ஆஸ்திரேலிய அணியை பெரிதாக யாருமே குறை சொல்லவில்லை. ஆனால் விராட் கோலி சென்று சாம் கோண்டாஸ் என்ற வீரரை இடித்த விஷயம் மட்டும் பெரிதளவில் பேசப்படுகிறது. எப்படி ஆஸ்திரேலிய அணி வீரர்கள் போட்டி முழுக்க இப்படியாக குளறுபடிகள் செய்தால் அதற்கு எதிர்ப்புகள் அவ்வளவாக வெளிப்படாது. ஆனால் இந்திய வீரர் ஏதாவது ஒரு விஷயத்தில் கோபத்தில் இப்படி ஏதாவது செய்துவிட்டால் அதற்கு மட்டும் உலக அளவில் எதிர்ப்புகள் கிளம்பிவிடும். இதுதாங்க எப்படின்னே தெரியல.
மேலும் இந்த போட்டியில் நேற்றைய நாள் ஆட்ட நேர முடிவில் ஆஸ்திரேலிய அணி 6 விக்கெட்டுகளை இழந்து 311 ரன்கள் எடுத்திருந்தது. ஆகவே எப்படியும் இன்றைய இரண்டாவது நாள் ஆட்டம் தொடங்கி முதல் 10-15 ஓவர்களுக்குள்ளாகவே ஆஸ்திரேலிய அணியின் மீதமுள்ள விக்கெட்டுகளையும் இந்திய அணி வீழ்த்திவிடும். அதே சமயம் இன்று முதல் இன்னிங்ஸில் இந்திய அணி பேட்டிங் செய்ய வரும்போது ஆஸ்திரேலிய அணி பவுலர்களுக்கு நியூ பால் கிடைப்பதற்கும் நிறைய நேரங்கள் தாமதமாகும். ஆகவே அதை பயன்படுத்தி முதல் வரிசையில் களமிறங்கும் இந்திய பேட்ஸ்மேன்கள் அனைவரும் இன்றைய ஆட்டத்தில் சிறப்பாக விளையாட முடியும் என்ற எதிர்பார்ப்பும் கிளம்பியிருக்கிறது. ஆக அதை பொறுத்திருந்துதான் பார்ப்போமே, இன்றைய ஆட்டத்தில் இந்திய அணி கம்பேக் கொடுக்குமா அல்லது மீண்டும் திணறுமா என்று. சரி, நீங்கள் சொல்லுங்க, இன்றைய ஆட்டத்தில் இந்திய அணி சிறப்பான பர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்துமா என்பதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.